அடியார்களே, எங்களது பகுதியில் சைக்கிளில் பெனாயில், வீட்டுக்கு வேண்டிய ப்ளீச்சிங் பவுடர் இது போன்ற பொருட்களை சைக்கிளில் தள்ளிக்கொண்டே வியாபாரம் செய்கின்ற ஐயா வரதராஜ் அவர்கள் தன் மனைவி வயோதிகம் காரணமாக உடல் நலம் இல்லாமல் வீட்டில் இருக்கின்றார். அவருக்கு நாம் ஏற்கனவே உதவி செய்துள்ளோம். ஐயாவிடம் ஏற்கனவே நான் சொல்லி வைத்திருந்தேன், ஐயா உங்களுக்கு ஏதாவது உதவி என்றால் இந்த பக்கம் வரும்பொழுது வாருங்கள், எங்களால் முடிந்த உதவி செய்கின்றேன் என்று சொன்னேன். ஐயா அவர்கள் அடியனை தேடி வந்து, ஐயா தீபாவளி சிரமமாக உள்ளது, வியாபாரம் இல்லை என்று சொன்னார். அவருக்கு நம்மாலான சிறு உதவி 100 ரூபாய் மட்டுமே கொடுக்கின்றேன், அதுவே போதும் என்று சொல்கின்றார். ஐயாவுடைய வறுமை நீங்கி நலமாக வாழவும் எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். ஐயா நீங்கள் நல்லா இருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை வாங்க, எங்களால் முடிஞ்சது நான் கண்டிப்பாக பண்ணுறேன். சரிங்களா? நன்றி ஐயா, என்னை வாழ்த்துங்க. நீங்களும் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க. சரிங்களா? நீங்கள் தைரியமாக இருங்க. உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னா தைரியமாக வாங்க. நைட்டு பகல் கூட பார்க்காதீங்க, என்னால் முடிஞ்சது கண்டிப்பாக உதவி பண்ணுறேன். சரிங்களா? நீ
அதனால் வந்தேன்.